அன்பார்ந்த Sri kuberun tv நேயர்களுக்கு KRISHNAN RAJAGOBALAN காலை வணக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன். இந்த புரட்டாசி மாதம் திருவிழா காலம்தான் நமக்கு. இனிமேல் நல்ல அருமையான காலம். குரு அதிசாரத்தில் போனால் கூட நமக்கு ஒரு பிரச்சனை இல்லை. இனி இந்த புரட்டாசி மாதத்தில் கிரகநாதர்கள் யாரும் பார்க்கணுன்னா, கும்பத்தில் உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் சனீஸ்வரன் வக்கரமாக இருப்பார், ராகு இருப்பார். சிம்மத்தில் கேது இருப்பார், அவரோட சுக்கிரன் இருப்பார். குரு மிதுனத்தில் இருப்பார். குரு அதிசாரத்தில் வரப்போகிறார். அதிசாரத்தில் குரு வந்து எட்டாம் தேதி, அக்டோபர் எட்டாம் தேதி தான் வருவார். அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதி புரட்டாசி கடைசியில் தான் அதிசாரத்தில் கடகத்துக்கு வருவார். அதே சமயத்தில் கன்னியில் யார் இருக்கான்னா புரட்டாசின்னா சூரியன் இருப்பார், கூடையே புதன் இருப்பார், துலாத்தில் செவ்வாய் இருப்பார். இவ்வளோதான். இதில் என்ன ஒரு பெரிய ஆச்சரியம்னா, குரு இப்போவே துலாத்தை பார்த்து செவ்வாய்க்கு ஆசீர்வாதம் பண்ணுறார். புதன் மெதுவாக துலாத்துக்கு வந்துடுறார், அவரும் ஆசீர்வாதம் வாங்கிப்பார். அதுக்கு பிறகு குரு அதிசாரத்தில் மாத கடைசி புரட்டாசி கடைசியில் இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது அக்டோபர் எட்டாம் தேதி கடகத்து அதிசாரத்தில் வருவார். அதிசாரத்தில் வருதுன்னா ரெஸ்ட் எடுத்துக்க போகிறான்னு அர்த்தம். அதில் ஒன்றும் பலன்லாம் கொடுக்க மாட்டேறார். அதே சமயத்தில் அது தகுந்த மாதிரி பாருங்கள் வேடிக்கை. முதல்ல சனியையும் குருவையும் தனியும் ராகுவும் அந்த கும்பத்தில் பார்த்துட்டு ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு சத்தம் போடாமல் கீழே இறங்கினார்ல, துலாத்தையும் பார்த்துட்டு ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு புதனுக்கும் செவ்வாய் ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு கீழே இறங்கிடுறார். ஒருத்தர் பாம்பு கண்ணில் படலை, யார் கண்ணிலும் படலை. இதுதான் விசேஷம் இந்த மாதம். நம்ம வந்து இனிமேல் ஒவ்வொரு ராசியாக பார்ப்போம். அன்பார்ந்த துளாராசி நேயர்களே, புரட்டாசி மாதம் அடுத்த மாதம் ஐப்பசி உங்கள் மாதம்தான். புரட்டாசி மாதம் புரட்டி புரட்டி எடுப்பாங்க. அப்படி மழை காற்று வெயில் அப்படின்னு அப்படி சொல்கிறது இருக்கலாம். இயற்கை சீ சீற்றங்கள் அதிகமாக தான் இருக்கும். அதை பற்றி நமக்கு எப்படி இருந்தாலும் நம்ம வாழ்ந்து ஆகணும். அதுக்காக நம்ம ஒதுங்க முடியாது. மழை காற்று வெள்ளம் ஜாஸ்தியாக பாழா போது, பொருள் இல்லை, வீட்டில் உடனே கிடைக்கணும்னா அன்றைக்கி ஃபுல்லாக பட்னி, நாளை பட்னி பட்னியாக இருக்க முடியுமா? காசு வேணுமா சம்பாதிக்குது. அதனால் இதெல்லாம் எத்தனை இருந்தாலும் வாழ முடியும். புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு பொறுத்த துலாத்துக்கு பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் இல்லாத ஒரு தனித்துவம் உங்களுக்கு வந்துடுது. ஏன்னா உங்கள் வீட்டிலே நடக்குது எல்லாமே. துளாராசியில் தான் மெயின் சம்பாதி இந்த இந்த முக்கியமாக அந்த கிரகணநாதர்கள் சொல்லக்கூடிய செவ்வாய் உங்கள் கலத்தரம், அவரை வச்சு தான் ட்ராமாவே ஆடுறது. குருவும் டம்மியாக போயிட்டார், யூஸ்லெஸ் ஆகிட்டார். சனியும் பீஸ் பீஸ் பீஸ்லெஸ் ஆகிட்டார். பீஸ்ஃபுல் எல்லாம் போய் பீஸ்லெஸ் ஆகிட்டார், நிம்மதியற்ற பொறுத்து. அப்போ எப்படி தான் யார் தான் நம்ம நம்ம வாழ்க்கையில் அனுபவிக்கிறது? நம்ம வந்து தில்லு முள்ளு சாமர்த்தியம் அதெல்லாம் ஒன்றும் தெரியாது, அறிவும் பண்ணது எதுவும் நேரடியாக வெளிப்படையாக பண்ணி தான் பழக்கம், இல்லைன்னா மா உட்காந்துருப்போம். அப்படி அந்த மாதிரி நிலைமை தான் பாதி பேர் இருக்குங்க. சாமர்த்தியம் கைகூடாது, இதெல்லாம் எவ்வளவோ இருக்குது. யார்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியாது, யார் இடம் போடணும்னு தெரியாது, யார் புத்திசாலின்னு தெரியாது, விழித்தோட்டத்தை நம்பி ஏமாந்து போகிறது, பந்தா பண்ணால் அப்பேற்பட்டது, இதெல்லாம் வந்து ஒரு பெரிய குறைபாடுகள் மனுஷனுக்கு. தகுந்த மாதிரி ஆக்டிவேட் பண்ண தெரியாத நேரத்தில் நம்ம காரியம் கை கூடுமா போச்சு. அந்த சூ சூழ்நிலை நமக்கு நம்மளையும் ஒரு கெட்டிக்காரனாக்கி நமக்கு திறம்பட கொடுத்து செயல்பட வச்சு நமக்கு அறிவு மூலம் கொடுத்து அதெல்லாம் அவங்க ஏற்பாடு பண்ணாதான் நம்ம வாழ்க்கையில ஷைன் பண்ண முடியும். அப்படி தான் இருக்குது நமக்கு. இல்லைன்னா எவனுக்கோ போகும் போகும் பொறுத்து மூட்டை வழியை பார்த்து உட்கார வேண்டியிருக்கு. இந்த காரணத்தினால்தான் துலாத்தில் பொறுத்த வரைக்கும் இப்போது அவர் வீட்லேயே எல்லாம் பண்ண வச்சு அவர் வீட்லேயே எல்லாம் ஷூட்டிங்கெல்லாம் முடிச்சு அவர் வீட்லேயே எல்லாம் பண்ணி கொடுத்து அவரே பெரிய ஆளாக காமிக்கிறது. துளாராசி இந்த மாதத்தை எதிர்பார்க்கறதுக்கு மேலே அதிக பட்சம் பணம் வரவு இருக்கும், செல்வாக்கு உயரும், செல்வம் தரித்திரம் போயிடும், வர வேண்டி தானாக வசூல் வரும், மக்கள் வந்து பல்ல பல்ல காட்டுவாங்க. மறுபடியும் குறைஞ்சி கொஞ்சம் அப்படி ஒரு ஒரு புகழும் பெருமையும் புகழும் உங்களோட ஒரு பெரிய ஒரு தோற்றத்தை கொடுப்பார், உண்டாக்கிடுவார். சிவாஜி கணேசன் சினிமாவில் வந்து சிவாஜி ஆக்ட் பண்ணலாம், அதே சமயத்தில் கிருஷ்ணரை ஆக்ட் பண்ணலாம், ராமரை ஆக்ட் பண்ணலாம், இது பண்ணலாம், அப்பர் சுவாமிகளை ஆக்ட் பண்ணலாம், எதாக இருந்தாலும் சரி அந்த கேரக்டர் இன்வால்வ் ஆகி போய் அவரே ஆகிடுறோம்ல. அதே மாதிரி நீங்கள் எப்படி இருந்தாலும் இந்த மாதத்தில் ஒரு பெரிய லெவலுக்கு வரக்கூடிய அளவுக்கு ஒரு இமேஜ் உண்டாகும் உங்களுக்கு. அந்த இமேஜினால் உங்களுடைய வியாபாரம் நடக்கும், உங்களுடைய பிழப்பு ஜீவனம் சிறப்பாக ப்ரொமோஷன் மேல் மேலே வரலாம். அதே சமயத்தில் கல்வி தரம் உயரும். அதே சமயத்தில் எதிர்பார்ப்புகள் கைகூடத்துக்கு வேண்டிய வாய்ப்புகளை உண்டாக்கி அதுவே தானாக வரும். பருத்தியே புடவைக்காக சொன்னான்ல, அதே மாதிரி சத்தம் பண்ணாமல் இருந்து அமுக்கி வாசித்து அனுபவிங்க இந்த மாதத்தில். சுக்கராச்சாரியார் அவரே எட்டாம் அதிபதி, அங்கே தேவையில்லை, அவர் தான் ராசி அதிபதி. செவ்வாய் முக்கியமானவர், தனாதிபதி, குடும்பஸ்தானாதிபதி, அவரே கடத்தராதிபதி. நம்ம குடும்பம் குடும்பம் குடுத்தனம் சம்பந்தப்பட்டது, வீடு வசதி வாசல், பொண்டாட்டி ஒய்ஃபு, மனைவி, பாரியாள், இல்லத்தரசி, இதெல்லாம் நம்ம பொறுப்பை கொடுத்து இந்த மாடு கை அப்படி கை காலம் ஆட்டுன்னு உட்காந்துக்கலாம். அதானே பாதி இடத்துல நடக்குது. ஏதாவது அவங்கள கவனித்து கவனித்து வசதி வாய்ப்பில் குறையை போக்கி அவங்கள சந்தோஷமான வாழ்க்கையில் வேண்டிய வசதிகளை ஏற்பாடு பண்ணி அனுபவிக்கணுன்ற எண்ணம் எத்தனை பேருக்கு இருக்குது?
அது போய் இல்லாள்னு பேர். ரெண்டு அர்த்தம். இல்லுன்னா வீடு, வீட்டில் இருக்கக்கூடிய இல்லாள் அப்படின்னு அர்த்தம். அவங்க ஆமாம், அவங்க அப்பா பெரிய கொடுத்துவிட்டீங்க பாரு பெருசா அப்படின்னு சண்டை போட்டுருக்குது. இதெல்லாம் வந்து குடும்பத்தில் வர சாதாரண பிரச்சனைகள் தான். எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒரு அமைப்பு அமைப்புகளாக அமைப்பு அவர் ஒற்றுப்பா ஒரு ஒத்துமையோடு செய்யக்கூடிய காலம் வரணும்னா கணியணும் இல்லை. இந்த மாதத்தில் உங்களுக்கு வாலண்டியராகவே பகவான் செஞ்சு கொடுக்குறான். மற்ற காலம்லாம் போகலாம், வெளியில் சுற்றலாம். மழை காலம்னா ஒதுங்கிடுவாங்க, பார்த்துருக்கீங்கள, இருக்கிற இடத்துலே போதும் அப்படின்னுமா. இந்த மாதத்தில், இந்த புரட்டாசி மாதத்தில் பொறுத்த வரைக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் சம்பந்த கிரகநாதர்கள்லாம் குரு பார்வையிட்டு இருக்குது. ஒரு பெரிய திராபாக்காக இருக்கலாம், ஆனால் உண்மையில் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. குரு பார்வையினாலும் எஸ் ஒரு குருக்கரன் பொறுப்பு எடுத்து செய்கிறார். அடேங்கப்பா, சுக்கரரோட செவ்வாய் தொடர்பு கொள்வது, சுக்கரோட சூரியன் தொடர்பு கொள்வது, செவ்வாயோட சூரியன் தொடர்பு கொள்வது, புதனோட சூரியன் கொள்வது, புதனும் செவ்வாயும் ஒன்றா சேர்ந்து செய்கிறது. இது மாதிரி வேடிக்கை இருக்குது பாருங்கள். அதுக்கு செவ்வாய் வாய் திறக்கவே மாட்டார். சுக்கிரனும் புதனும் ராசி படுத்து பண்ணுறதுனால ஆ நம்ம தலைவருக்காக பண்ணுறது சொல்லிட்டு பண்ணுவார், மழை காயில வைப்பார். ஸோ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கும். பிரிஞ்சு போனாலும் கூடுவாங்க, இல்லைன்னா புதுசாக கல்யாணம் ஆகும். இதோ ஒன்று அடுத்தடுத்து வரக்கூடிய விஷயங்கள் ஸ்டாண்டு அப்படியே நிற்காமல் மனமனம் நடக்க ஆரம்பிச்சிடும். உபயோகம் உள்ளதாக இருக்கும், பயனுள்ளதாக இருக்கும், சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும், வேதனையில் போட்டு வழியாக அருமருந்தாக இருக்கும். இந்த மாதிரி சுச்சுவேஷனை உண்டாக்கி பண்ணுறானே பகவானை எத்தனை பேர் அனுபவிக்க போகிறீங்க? இந்த மாதிரி பிறவி ஜாதகத்தில் இந்த குருவினுடைய பார்வை கிடைக்கிற மாதிரி கிரகநாதத்தில் அங்கே உட்காந்துருக்கணும். அஞ்சு ஏழு ஒம்போதில் கடகத்தில் உட்கார்ந்த குரு அஞ்சாம் பார்வை ஏழாம் பார்வை பார்வை பார்க்கும்போது கிடைக்கக்கூடிய பாக்கியம் வரணும். உங்கள் துலாத்தை எத்தனாம் பார்வை பார்க்குறது? துலாத்தினுடைய பார்வை பார்க்கும்போது அங்கிருந்து நான்காம் வீடு பார்க்குறது. அதனால்தான் மூ துலாத்துக்கு பன்னெண்டாம் வீடும் ஜென்மத்துக்கும் ரெண்டாம் வீடும் தொடர்பு உள்ள சம்மந்தப்பட்ட விஷயங்களை பார்க்கும்படி வச்சுருக்காரு. துலாத்து ரெண்டாம் வீடு குரு பெ கடகத்திலேருந்து பார்ப்பார் நிச்சயத்தை. சந்தோஷமான விஷயந்தான். அந்த செவ்வாய் தானே செவ்வாய் ரெண்டாம் வீடு அதிபர், அது தொடர்பு கொள்கிறாரு நல்லா. செவ்வாய் புதன், புதன் யார் வரும்போது அந்த வீரிஸ்தானாதிபதி, அந்த கடகத்துக்கு வீரியஸ்தானாதிபதி புதன் ஜென்மராசியாக இருக்கக்கூடிய அந்த புதனானவர் துலாத்துக்கு பொறுத்த வரைக்கும் அயனசயன போகஸ்தானாதிபதி. குரு நின்ற கடகத்துக்கு பார்த்தா வீரியஸ்தானாதிபதி. அதனால் குரு பார்க்காட்டா கூட அந்த சமயத்தில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அந்த புதனானவர் எப்படி பண்ணால் நடக்குன்றதுக்கு தான் டைரக்டாக குருவும் புதனும் ஒருத்தருக்குள்ளரு கலத்தரமாகவும் இருப்பாங்க. ஒருத்தருக்குள்ள கலத்தரம் தான் ரெண்டு பேருமே. குருவும் சு குருவும் புதனும் உபயராசிக்காரர்கள். அவங்க தான் எல்லாரும் செஞ்சாகணும். அதை முன்னாடி சொல்லியிருக்கேன், உபயராசிக்காரர்களாக இருக்குது குருவும் புதனுமே எப்போதுமே எல்லாருக்கும் பண்ணியானோம். அதுக்கு ஒட்டி சார்ந்து இருக்கக்கூடிய சனீஸ்வரன் செவ்வாயும் சர்வன்ட்டை கடைசி வரைக்கும் பண்ணி தான் ஆகணும். சர்வன்ட்டு சர்வன்ட்டு மாஸ்டராகலாம், ஆனால் ஒரு நாளும் முதலாளி ஆக முடியாது. எழுதி வச்சுட்டான் பகவான் யாருக்குமே. நாலு உலகத்து நம்ம மனுஷாளுக்கு ஒன்றா பெரிய முதலாளியாக காட்டலாம் தவிர அவனை உழைச்சிக்கிறதுக்கு பர்மனெண்ட்டாக இந்த செவ்வாய் சனி மட்டும்தான் உழைக்க முடியும். மற்றவங்கன்னா மூளையை பயன்படுத்திட்டு வழிகாட்டலாம் தவிர உழைக்க முடியாது, கஷ்டம்தான். எல்லா காலத்தும் எந்த நேரத்திலும் எந்த நேரத்துக்கும் பகவான் இந்த செவ்வாயும் சனியும் தான் பயன்படுத்துவார். அவர் தான் அந்த காய நகர்த்தத்தை கொள்றதுன்றது செய்யக்கூடிய விஷயங்கள்ல ஒன்றா மாதிரி வராது. சுக்கிரனை வச்சு செவ்வாய் டேலண்ட்டாக அழகாக மெயின்டைன் பண்ணுவார். சனீஸ்வரர் புதனை வச்சு செயல்படுவார். சனீஸ்வரர் செயல்பட முடியாது போயிடுது. அதனால் சனி குரு இல்லாமல் துலாத்தில் பொறுத்த வரைக்கும் செயல்படுறதுக்கு அமைப்பை தன் ஜென்மத்திலும் சரி பன்னெண்டாம் வீட்டிலும் சரி சொல்லக்கூடிய கன்னியிலும் சரி செயல்பட்டு இந்த மாதம் சிறசிறப்பாக துளாராசி கோயில் கொண்டு போயிட்டுருக்காங்க. துளாராசி நேயர்கள் பொறுத்த வரைக்கும் எல்லாத்துலேயுமே அனுகூலத்து கிடைக்கும் போது இந்த வாலண்டியராக ம ஜென்மம் மறைவு ஸ்தான வீடு பன்னெண்டாம் வீடு, இதில் முக்கியமான அங்கம் ரெண்டாம் வீடு சொல் செவ்வாயை தூக்கி ஜென் ஜென்மத்தில் வச்சு தொடர்பு கொள்ள வச்சு இத்தனை ட்ராமாலாம் ஆடி செவ்வாயை கலத்தரமாக இருக்கிறதுனால அதிகபட்ச செவ்வாயை வச்சு செயல்பட்டு உங்களுடைய வாழ்க்கையில் இந்த அந்தஸ்துகளை கிடைக்க வச்சு இழந்து போனதெல்லாம் கிடைக்க மட்டும் இல்லை, உங்களுடைய தொடர்புகளுக்கு உண்டான ஆதிங்கள்லாம் அது நஷ்டத்துலேருந்து விரயத்தை வெளியில் கொண்டு வந்து பயனுள்ளதாக ஆக்கி இந்த மாதத்தில் உங்களை ஒரு பேர் சொல்லக்கூடிய அளவுக்கு பெரிய ஆளாக்கிடுறார். இந்த மாதம் கஷ்டத்திலேருந்து விடு விடுதலை பெறக்கூடிய அமைப்பு தான் இந்த மாதம். குருவால் உங்களுக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை. அதனால் இந்த கிரகநாதர்கள் யாரையும் பார்க்கலை, குரு பார்க்கலை, சனீஸ்வரன் செவ்வாய் ரெண்டுமே முக்கியம்தான், அவங்களையும் பார்க்கல. அதனால் குருவானவர் சிறப்பாக செயல்பட்டு அது ஒதுக்கிட்டு ஓரம் உட்கார வச்சுட்டு சுக்கராச்சாரிய வாலண்டியர் செல்ஃப் எடுத்து செவ்வாயோட புதனோட சேர்ந்து அழகாக முடித்து உங்களுக்கு உங்களை வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காட்டுறார் சொல்லி அமைக்கிறேன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.